பக்தகௌரி என்ற படத்தில் you are Jeevarathnam. ரேடியோக்காரி சொன்ன உடனே வா அத்தா வா வந்துட்டியா அப்படின்னு வரவேற்பு படிச்சுட்டாரு சுழியன்.
சோலையிலே ஒரு நாள் என்னையே, சோலையிலே ஒரு நாள் என்னையே தொட்டெடுத்தே முத்தம் இட்டாண்டி.
என்னையேங்கிற வார்த்தையில் அந்த அம்மா ஒரு அழுத்து அழுத்தி என்னையேன்னு பாடி ஏகாரத்து மேலே ஒரு சங்கதி போட்டு கமகத்தில் ஒரு ஆட்டு ஆட்டுற போது உசுறு போய் உசுறு வருதே. எப்பாவி மகளே, கொன்னு கொலை அக்காதடி. செத்து போன ஜீவரத்னத்தை செல்லமாக கொஞ்சிக்கிட்டாரு. கொஞ்சின மயக்கத்தில் குரட்டையும் விட்டாரு பாவம். விடிய சுழியம் போட்ட பெருங்கூச்சல்ல காது கிழிஞ்சு கந்தலாகி போச்சு. யாத்தே என் பையன் காணோம். மாடு கண்டெல்லாம் விரிச்சு விரிச்சு பாக்குதுக.